அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் குரு பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ராஜகிரகமான குரு பகவானின் பெயர்ச்சியானது அனைவரின் வாழ்விலும் அனைத்து நலன்களும் பெற்று இனிதே வாழ இறைவனடி வேண்டிக் கொள்கின்றேன். சிவாய நம. முதலாவதாக குருவின் திருவடி பணிவோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். ஆதலால் குருவின் அருள் அனைவருக்கும் மிகவும் அவசியமானதே. அகத்திய மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாள்கள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. கீர்த்தி திரு அகவல். இதில் 23வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலன் ஆகி கழுநீர் மாலை ஏழுடைதாக எழில்பெற அணிந்தும் அரியொடு பிரம்மர்க்கு அளவு அறியாதவன். நம்முள் இருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்களையும் நாம் பிறந்ததிலிருந்தே இன்று வரை நம்முள் இருக்கின்ற நம்மை அறியாமல் செயல்பட வைக்கின்ற இம்மூன்று மலங்களையும் இறைவன் அதனை அறுத்து நம்மை தூய மேனியாக சுடர்விடு ஜோதியாக மாற்றி நம்மை ஆட்கொள்கின்றார் என்பதே இவ்வரிகளின் பொருளாகும். இது எவ்வாறு பட்டது என்றால், நம் இறைவன் திருப்பெருந்துறையிலே நம் மணிவாசக பெருமானுக்கு ஞான ஆசிரியனாக வந்து அனைத்து மலங்களையும் அறுத்து ஆட்கொண்ட தன்மையை உணர்த்தலாகும். இதன் வழியே நம்மையும் நம் இறைவன் நம் மலங்களையெல்லாம் அகற்றி நம்மை ஆட்கொள்கின்றார் என்பதே உண்மை.
ஆம், அவருடைய பேரருளானது எப்படிப்பட்டது என்றால் அளவிட முடியாதது. அவருடைய அருளானது நாம் அளவிட்டு கூற முடியாத அளவிற்கு பேரருள் உடையவராகவும் நம் இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் ஞான ஆசிரியனாக மலங்களை அறுத்து ஞான ஆசிரியனாக உருக்கொண்டு அனைத்து உயிர்களையும் ஆட்கொள்கின்றார் என்பதே திண்ணம். ஆம், கழுநீர் மாலை என்பது கழுநீர் மாலை நாம் மானிட பிறவியான நாம் மாலையை அணிவதால் நமக்கு பெருமையாக எண்ணுகின்றோம். ஆனால் இறைவன் கழுத்தில் அணியும் மாலையானது இறைவன் கழுத்தை சென்று அடைவதால் அம்மாலை மிகுந்த எழிலுடன் மிகுந்த பொலிவு பெற்று காட்சியளிப்பதாகவும் அத்தகைய மாலையை அணிந்து நம்மை ஆட்கொண்டு அருள்பவர் நம் இறைவன். இந்த மாலையை அணிந்து நம் மலங்களையெல்லாம் அகற்றி பேரருள் புரிபவராக நம் இறைவன் திகழ்கின்றார். ஆம், அவர் அரியும் பிரம்மனும் காண முடியாத ஓர் பேரருட் ஜோதியாகவும் திகழ்கின்றார். ஆம், அடிமுடி காணா அண்ணாமலை என்ற பொருளுக்கேற்ப அரியும் பிரம்மரும் அவரின் அடியையும் முடியும் காண முடியாமல் எவ்வாறு திகைத்து நின்றார்களோ அதுபோல் இறைவனுடைய புகழை அறுதியிட்டு கூறுவது யாராலும் ஆகாது. அப்படிப்பட்ட நம் இறைவனின் புகழை நாம் என்றும் மறத்தலும் ஆகாது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.